உங்கள் மேலே வர்ற சாமி உரிமையோட என்ன கேட்கும்? ஒரு சாமி இருக்குது, அந்த சாமி என் மேலே வருது அப்படின்னா என்கிட்ட என்ன கேட்கும், என்ன எதிர்பார்க்கும்? அதாவதுங்க, அடையாளம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. என் மேலே ஒரு சாமி வந்துருச்சு, ஆனால் நானாக ஆசைப்பட்டு வரலை. நான் ஆசைக்கு பேராசைக்கு நானாக அந்த சாமியை ஆடணுங்கிற எண்ணமும் எனக்கு இல்லை. நான் கடைப்பிடிச்ச விரதம், நான் கொண்ட பக்தி, என்னுடைய உண்மை நேர்மை சத்தியமான வழி, இதன் மூலமாக எனக்கு என் சாமி எனக்கு வந்திருக்கு, வரமாக கிடச்சிருக்கு. நான் கேட்கல, சாமி நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். தெய்வத்துக்காக, தெய்வத்துக்கு தேவை என்னங்கிறத நாம் செய்யணும்னு நான் நினச்சேன். ஆனால் என் மனசறிஞ்சு நான் கேட்காமலே சாமி என் மேலே வந்துருச்சு. இந்த சாமி தான் என் மேலே வருது அப்படின்னு எனக்கு புரியுது. அப்போ இந்த இடத்துல சாமி என்ன எதிர்பார்க்கும் அப்படின்னா, நம்ம மேலே வந்த சாமியை அடையாளப்படுத்தணும். எப்படி அடையாளப்படுத்தணும் அப்படின்னா, ஒரு சில பேருக்கெல்லாம் சாமி வரும். சாமி வந்த உடனே அவங்க அச்சப்படுவாங்க. நான் ஐயோ நம்ம மேலே வர சாமியை சொன்னோம்னா நம்ம 4 பேர் தப்பாக நினச்சிருவாங்களோ, நமக்கு 4 பேருக்கு ஏதாவது நமக்கு தவறாக ஏதாவது செயல் செஞ்சிருவாங்களோ, நம்ம மேலே வர சாமியை நமக்கே சரியாக தெரியலேங்கிற அச்சத்தில் அவங்க மேலே இருக்க சாமியையும் சரியாக சொல்லிக்க மாட்டாங்க. அப்படியே அமைதியாக கடந்து போயிடுவாங்க. நம்ம மேலே வர சாமி வேற ஒருத்தவங்களுக்கு வருது, அதை நாம் சொல்லலாமா, அந்த சாமி எத்தனை பேருக்கு வருமா அப்படிங்கிற எண்ணற்ற குழப்பங்களில் நம்ம மேலே வர்ற சாமியை நாமளே உறுதியாக வெளியே சொல்லாமல் ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. அதாவது ஆசையாக சாமியே வராமல் வேணும்னே ஆடுறவங்க இப்போ சொன்னாலும் உண்மையாக இருக்கிற அவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க மனசுக்குள்ளே ஒரு சின்ன அச்சம் இருக்கும். இந்த பதிவு கேட்ட இது போன்று இருக்கும் அன்பர்களுக்கு கேட்ட பிறகு நீங்கள் முடிவு பண்ணுங்க. அதாவது சாமி என்ன கேட்கும் அப்படின்னா, நான் ஓ மேலே இருக்கேங்கிறத நீ ஊரறிய உலகறிய நீ ஏன் சொல்லலை, நான் தான் உன் மேலே இருக்கேன், நீயே வந்து என்னுடைய வாகனமே நான் தான் அப்படின்னு நீ சொல்லாம இருந்தா உன் மேல நான் எப்படி முழுமையா வந்து நிற்பேன், 4 சனத்தை எப்படி காத்து நிற்பேன், என்னுடைய வருகை எப்படி நான் காட்டி கொடுப்பேன் அப்படின்னு தெய்வ எதிர்பார்க்கம். சுருக்கமாக சொல்றேன், என் மேலே ஒரு சாமி வந்துருச்சு அப்படின்னா நான் உறுதி பண்ணிட்டேன். நான் உறுதி பண்ணலாட்டாலும் என்னை சுற்றி இருக்கிற ஒரு சில தெய்வ சக்திகள் உறுதி பண்ணிருச்சு. எனக்கு ஒரு சில அசரீர வாக்குகளும் ஒரு சில கனவுகளும் ஒரு சில உண்மையான விஷயங்களும் நடக்குது. தெய்வம் என்கிட்ட உறுதியாக சொல்லிருச்சு, இதுதான் நான் உன் மேலே பரிபூரணமாக வர்றேன் அப்படின்னு தெய்வம் என்கிட்ட இது போன்ற நிகழ்வுகளை காட்டி கொடுத்துருச்சு அப்படின்னா, அதுக்கு மேலே என் மேலே வர்ற சாமியை, அந்த சாமியை உறக்க ஊர்மைக்க நாடுமைக்க சொல்லணும். என் மேலே வர்றது இந்த சாமி தான் அப்படின்னு தைரியமாக சொல்லணும். அதை சாமி எதிர்பார்க்கும். ஏன் அப்படின்னா, இந்த சாமி இவங்க மேல வருது, இந்த சாமியாடி மேல வருதுன்னு உறுதியானாத்தான் அந்த தெய்வத்துக்குரிய அனைத்தையும் செயல்பட முடியும். அந்த வாகனத்தின் மேல அந்த சாமி பரிபூரணமா வந்து தேவையானதை பரிபூரணமா ஏத்துக்கும். எப்படின்னா, இப்ப நான் இருக்கேன், என் மேல ஒரு சாமி வருதுன்னா எனக்கு பிடிச்ச படையல், எனக்கு பிடிச்ச வழிபாடு, எனக்கு பிடிச்ச ஆயுதம், இது எல்லாத்தையும் என் சாமியாடியாக இருக்கிற நான், நீங்க உங்க மேல நின்னதுக்கு அப்புறம், என் மேல நின்னதுக்கு அப்புறம் பரிபூரணமா எடுத்துக்கிறோம். அச்சப்படாது, தழுகைய நல்லா எடுத்துக்கிறோம், ஆயுதத்தை தெம்பா தூக்கம், இது இந்தந்தது இப்படி இப்படித்தான் அப்படிங்கிற அந்த தெய்வம் போல நான் என்னை வழி நடத்தும். அதை செய்யணும். அதை ஒரு சில பேர் செய்ய மாட்டாங்க. அதனால இதை அழுத்தம் திருத்தமா சொல்றேன், அச்சப்படக்கூடாதுங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, உண்மையா நம்ம உள்ளன்போடு நாம மனசுல கள்ளம் கவனம் இருந்தாலும் மலை போல உயர்ந்து நிக்கணுங்க. நம்ம மலை போல நிக்கணும். ஒரு சில சொந்தங்களுக்குள்ள அல்லது ஒரு சில என்ன சொல்றது அப்படின்னா, நம்ம சாமியை சுமந்தா நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வருமா, நம்ம சாமியை சுமந்தா நம்ம இப்படியெல்லாம் சொல்லிடுவாங்களா, நம்ம சாமியை சொல்லிட்டா நமக்கு இத்தனை இடையூறு வருமாங்கிற எதை பத்தியும் அச்சப்படாம தைரியமாக ஊர்மைக்க உலகறிய உங்க மேல வந்த சாமியை அடையாளம் காட்டணும்னு சொல்ல வர்றேன். ஏன் அப்படின்னா, நீங்க அப்படி சொன்னாதான் உங்க மேல சாமி ஊக்கமா நிற்கும், உற்சாகமா நிற்கும். நீங்க அப்படி சொல்லாம இருந்துட்டீங்க அப்படின்னா தெய்வமே உங்ககிட்ட அஞ்சி அஞ்சி என் வாகனமே என் வாகனமே அங்க நிலை இல்லாம மனம் இல்லாம ஒண்ணுக்கு ரெண்ட மனசுல வச்சு நிக்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி உங்க சாமி நம்ம மேல வர்ற சாமி கொஞ்சம் அஞ்சி நிற்கும். அந்த நிலைமையை நம்ம சாமிக்கு கொடுக்க கூடாது. என்ன கேட்கும் அப்படின்னா, நான் தான்டா உன் மேல வந்திருக்கேன், பெண் தெய்வம் நான் தான் ஆத்தா உன் மேல வந்திருக்கேன், ஆண் தெய்வம் ஏ நான் தானப்பா உன் மேல வந்திருக்கேன், நீ உறுதியா சொல்லு, உன் கூட நிக்கிறேன் அப்படிங்கிற அந்த வாக்கு, அப்படிங்கிற அந்த வாக்கை ஆணை சமக்கிற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சாமியாடிகள் வந்து உறுதியாக அந்த தெய்வத்தை மலை போல நம்பணும். அதாவது ஒரு சில எல்லைகள்லாம் ஒரு சாமி வரும், எப்ப அந்த சாமி யார் மேல வருதுன்னே தெரியலையே, இவரும் அந்த சாமி வருதுங்கிறாரு, இவரும் இந்த சாமி வருதுங்கிறாரு, இது எப்படிப்பா அதை சரியாகும் அப்படின்னா, இது போன்று உண்மையா சாமி வந்தவங்க இப்படி மறி மறி நின்னாங்க அப்படின்னா அந்த குழப்பம் காலத்துக்கு இருக்கும், காலத்துக்கு இருக்கு, அதை சரி பண்ண முடியாது. உங்க மேல வர சாமியை பின்னாடி வர்றவங்க இந்த சாமி தான் யாருமே ஆடலையே, என் மேல இந்த சாமி வருது நான் ஆடுறேன்னு வருவாங்க. அப்ப அது போன்ற குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது யாரு அப்படின்னா அந்த சாமியாடி. தெய்வத்தை சுமக்கிறது சாதாரண காரியம் இல்லை. தெய்வம் நம்ம மேல வந்துருச்சு அப்படின்னா நம்மளை நம்ம சாமி பார்த்துக்கிறோங்க, நம்மளை நம்ம சாமி பார்த்துக்கிறோம். அதனால அச்சப்படக்கூடாது, கலங்கி மருகி நிற்கக்கூடாது. அதே சமயம் எதை பார்த்தோம் எதுக்கும் கூச்சப்படக்கூடாது. அதே சமயம் எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளணுங்கிற அந்த ஒரு ஊக்கத்தை ஊக்கமா தைரியமா நிக்கணும்னு சொல்ல வரேன். உங்க சாமியை நீங்க உறுதியா நின்றுச்சுன்னா அது உங்களுக்கு தைரியமா வந்துடும். பச்சை குழந்தையாக இருந்தாலும் உங்களுக்கு தானா வந்துடும். சரிங்க, இது ஒண்ணு. என்ன எதிர்பார்க்கும் தெரியுமா? உங்க மேல வர்ற சாமி என்ன எதிர்பார்க்கும்? நான் இருக்கேன், என் மேல என் சாமி வருது, என் சாமி வந்துருச்சு அப்படின்னா என்னால் 4 பேருக்கு நான் நல்லதை செய்யணும், என்னால் என் குலதெய்வ எல்லைக்கு நல்லதை செய்யணும், குல மக்களுக்கு நல்லதை செய்யணும். அப்போ என்னைய நல்ல ஒரு விஷயங்களுக்கு கூட நான் துணை நிற்கணும். இதை என் சாமி என்கிட்ட எதிர்பார்க்கும். அப்போ அது எப்படிங்க நமக்கு தெரியும் அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குலசாமியை ஆடுற அந்த சாமியாடிகள் எல்லாருமே தெய்வத்தோட மெய் காப்பாளர்கள். அவங்களுக்கு முழு அதிகாரத்தை அவங்க சாமி அவங்களுக்கு கொடுத்துரும். அப்ப நீங்களே ஒரு நல்லதுக்கு, உண்மைக்கு, சத்தியத்துக்கு, நேர்மைக்கு நீங்களே நிக்கலை அப்படின்னா அங்கே எப்படி உண்மை வெல்லும், சத்தியம் வெல்லும், நேர்மை வெல்லும்? அப்ப அந்த இடத்துல பின்வாங்கும் போது அந்த இடத்துல குழப்பங்களும் கூச்சல்களும் மக்களுக்கு இடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகளும் உறவுகளுக்குள்ள ஒரு சில கசப்பான நிகழ்வுகளும் நடக்கும். அதெல்லாம் சரி பண்றதுக்கு உங்க சாமியை சுமக்கிற எந்த சாமியாடிகளாக இருந்தாலும் நல்லதுக்கு கூட துணை நிற்கணும். அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி. அதனால இன்னைக்கு இந்த பதிவுல எத்தனையோ சாமியாடிகள் உங்க சாமி வரும், அதே சமயம் சாமி வந்து வராம என்ன சாமின்னு கூட உங்களுக்கு தெரியாம இருக்கும். தெரிகிற வரைக்கும் பொறுமையா இருங்க. உங்களுக்கு இந்த சாமி தான் என் மேல வந்திருக்குன்னு தெரியலையா, பொறுமையா இருங்க. ஒரு வருஷம் என்ன, 5 வருஷம் என்ன, 10 வருஷம் ஆனாலும் பொறுமையா இருங்க, சொல்லாதீங்க. ஆனா இந்த சாமி தான் என் மேல வந்துருச்சு, உறுதியா வந்துருச்சுன்னு நீங்க நம்பிட்டீங்க, உங்களுக்கு உத்தரவை கொடுத்துருச்சு அப்படின்னா ஒரு கணம் கூட தாமதிக்காதீங்க. அடுத்த கணமே முழுமை அந்த சாமியை நினைங்க, என் மேல வந்தது இந்த சாமி தான் அப்படின்னு உலகறைய உறக்க சொல்லணும். அதான் நம்ம அந்த சாமி செய்யறது. குலசாமிங்கிறது வீரத்துக்கும் சரி, அதே சமயம் எப்படி சொல்றதுன்னா, ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி நிலவாசல் இருக்கு பாத்தீங்களா, அந்த நில போலங்க அந்த சாமி. அந்த சாமி நல்லதையும் கெட்டதையும் அது அறிஞ்சு அதை ஆராய்ஞ்சு தான் அதை உள்ள விடணுமா இல்லை வெளியே அனுப்பணுமா, இது நல்லதா இல்லை கெட்டதா, இதை எதிர்த்து சண்டையிடணுமா இல்லை இதுக்கு பணிஞ்சு போகணுமாங்கிற அந்த நில போல இருக்கிற அந்த சாமியை சுமக்கிற சாமியாடிகள் அதே போல இருக்கணும்னு சொல்ல வரேன் எல்லா விஷயங்களிலும். அதனால அன்பர்களுக்கு சொல்றேன், சாமியாடிகளுக்கு உரிமையோட அன்போட பணிவோட வேண்டுகோள் வைக்கிறேன். உங்க மேல சாமி வருதுன்னு இப்ப நான் இருக்கேன்னா நானா என் மேல இந்த சாமி தான் வருதுன்னு நான் சொல்லிடக்கூடாது. ஒரு சின்ன ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தர் மேல சாமி வருது, சாமி வந்து சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு மேல இந்த சாமி தான் வருது, இந்த சாமி தான் வருது, ஆளாளுக்கு ஒரு ஒரு சாமியை சொல்றாங்க. அவர் எந்த சாமியுமே ஏத்துக்கல, அவங்க யாரு சொல்றதுமே அவர் கேட்டுக்கல, ஏத்துக்கல, பொறுமையா இருக்காரு. ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, பொறுமையா இருக்காரு. ஆனா அந்த சாமி வந்த நாள்ல இருந்து அவருக்கு ஒரு சில அந்த தெய்வம் சார்ந்த ஒரு சில விஷயங்களை அவர் காட்டிக்கிட்டே வருது.
இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு, இருந்தாலும் வேணாம் பொறுமையா இருப்போம், நம்ம மேல இந்த சாமி வருதுன்னு உறுதிபட நம்ம சொல்லலாம், உறுதி நமக்கு கிடைக்காம நம்ம யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு பொறுமையா இருக்காரு. அப்ப என்ன ஆகுது, ஒரு கோவிலுக்கு போறாரு. அந்த கோவில்ல அவர் மேல வர்ற சாமி அந்த இடத்துல சிலையா, திருவுருவ சிலையா நிக்குது. அப்ப இவர் கோவில்ல போய் அந்த அங்க இருக்க ஒரு தாய் பெண் தெய்வம் ஒரு அங்காள ஈஸ்வரி இருக்கு, முத்தையா இருக்காரு, பெரிய கருப்பா இருக்காரு, சின்ன லாட சன்னாசி, சங்கிலி கருப்பன், நுண்டு கருப்பன், கிட்டத்தட்ட ஒரு 21 தெய்வம் 63 வல்லையம். அந்த சமஸ்தானத்துல இவர் போய் அந்த சாமியை கும்பிட்டு வரும்னு போகும்போது அந்த பூசாரி உள்ள போய் அந்த அங்காள ஈஸ்வரிக்கு அழகா ஒரு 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 தீபத்தை காட்டி தீபாராதனையை கொண்டு வந்து உள்ள வந்து இவருக்கு விபூதி போடும்போது அவரை பார்த்துட்டு விபூதியை போட்டு சொல்றாரு, ஏப்பா உன் மேல இந்த சாமி பரிபூர்ணமா வந்திருக்குமே, இந்த சாமியை நீ சுமக்கிறையே, அது உனக்கு கிடைச்சிருக்குமே, இந்த வரம் உனக்கு கிடைச்சிருமேன்னு சொன்ன உடனே அவருக்கு அப்பத்தான், எப்பா என் சாமி இந்த சாமி தான் என் மேல பரிபூரணமா வருதுன்னு மற்றும் ஒரு எல்லையில் இருக்க ஒரு பூசாரி சொல்றாரு. அப்ப நாம நினைச்சது தப்பு இல்லை, இந்த சாமி தான் அப்பையும் பொறுமையா இருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு வருஷம் ஆகுது. அந்த இன்னொரு வருஷத்துக்கு வரும்போது அந்த தெய்வத்துக்கு உண்டான முழுமையான அதிகாரத்தையும் அந்த தெய்வத்துக்கு உண்டான முழுமையான செயல்பாட்டையும் அந்த எல்லையில அவர் குலதெய்வ எல்லையில பரிபூரணமா காட்டுது. அப்ப பரிபூரணமா நிக்குது அவர் மேல வந்த சாமி இந்த சாமி தான். அப்ப அந்த இடத்துல யாரும் எதிர்த்து பேச முடியல. ஏன் வந்தது தெய்வ சக்தி, எல்லாரோட மனசுல பரிபூர்ணமா ஏத்துக்கிட்டாங்க, எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அதுக்கப்புறம் சொல்றாரு, ஊர்மைக்க என் மேல வந்தது இந்த சாமி தான் அப்படின்னு சொல்றாரு. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஆசைப்பட்டு அவசரப்பட்டு நம்ம இதை சொல்லிடக்கூடாது. உறுதிப்பட இயற்கை சொல்லணும், சுத்தி இருக்க மக்கள் சொல்லணும். நான் வந்து என் மேல வந்த சாமி இந்த சாமி தான் நான் சொல்றதுக்கு முன்னாடி அங்க இருக்கிற மக்கள் சொல்லணும், கூட இருக்கிற குல தெய்வங்கள் சொல்லணும், சுத்தி இருக்கிற நல்ல மருளாடிகள், இயற்கை, அதாவது இயற்கை சார்ந்த தெய்வங்களும் சொல்லணும். இயற்கையா நின்று ஒரு சில சத்தியத்துக்கு நிற்கிற ஒரு சில ஆலயங்கள்ல இருந்து ஒரு சில அசரீத வாக்குகளும் ஒரு சில அருள் வாக்குகளும் வரணும். அதுக்கப்புறம் தான் ஊர்பட உறுதிபட சொல்லணும். அதனால இந்த அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமாக தெய்வம் உங்க மேல வந்துருச்சா, இந்த சாமின்னு தெரிஞ்சிருச்சா, அதுக்கப்புறம் யாரு சொன்னாலும் நீங்க அதை ஏத்துக்காதீங்க. என் மேல வந்தது இந்த சாமி தான், யார் சொன்னாலும் அதுல குழப்பம் அடையாதீங்க. இந்த சாமி தான்ப்பா என் மேல, இந்த தெய்வம் தான், அந்த ஆண் தெய்வம் தான், அந்த பெண் தெய்வம் தான் நிக்குது, இந்த சாமிக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது, இதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நீங்க வெளிப்படுத்தணுமே தவிர அந்த நிலையிலிருந்து பின்வாங்க கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.